சீமான் ஆர்எஸ்எஸ்க்காக இந்த வேலையை செய்கிறார் என்பது என்னுடைய வெளிப்படையான குற்றச்சாட்டு. இதை தம்பி தங்கைகள் யோசிக்கணும்னு நான் வந்து அவங்கள்ட்ட நான் கேட்டுக்கிறேன்.
இல்ல, அத வந்து அவரு பொலிட்டிக்கல் சர்வைவலுக்காக பண்றாருன்னு நினைக்கிறீங்களா? இல்ல
நீங்க இப்படியான வேலைகள்ல இறங்குறவங்க, நீங்க அவங்க மனசுக்குள்ள போய் அதுக்கு என்ன காரணம்லாம் கண்டுபிடிக்க முடியாது. அது எந்த காரணமாக இருந்தாலும் அவங்க பலன் பெற்றுக்கொள்ளலாம். சமூகம் என்னாகும்? சமூகத்துல இருக்கிற இந்த மனநிலை என்னாகும்? இன்னைக்கு திருப்பரங்குன்றத்துல என்ன பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு? கேட்டா அதுக்கு என்ன பதில் சொல்றாங்க? நீங்க ஏன் அங்க அப்படி நடத்தல? நீங்க கேஸ்ல அதை சொல்லி இருக்கலாம்ல. வக்கீல் தப்பே பண்ணிட்டாருன்னு வச்சுக்கோங்க, அறநிலையத்துறை சரியான ஆவணம் கொடுக்கலன்னு சொல்லி வச்சுக்கோங்க, உங்க ஸ்டாண்ட் என்ன? நீங்க பேசணும்ல.
என்றாவது ஒரு நாள் தீபம் ஏற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்களே.
யாரு? சீமான் சொல்றாரா? சீமான் தம்பி தங்கைகள் சொல்றாங்களா? இந்த இஸ்லாமிய தங்கைகளும் தம்பிகள் அப்புறம் அதுல உங்க ஸ்டாண்ட் என்ன?
இல்ல, அவங்க சொல்லல.
அதை கேளுங்க. இன்னைக்கு நாட்டுல பற்றி எரிய பிரச்சனையா அதை மாத்திக்கிட்டு இருக்காங்க. மதுரையை அயோத்தியா மாத்துவோம்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுல திமுகவும் தப்பு பண்ணிருச்சு. நீங்க போய் நிக்க வேண்டாமா? உங்க வீர தமிழர் முன்னணி என்னாச்சு? முருகனை காப்பாத்துற அணி என்னாச்சு? அங்க போய் நீங்க தடுத்து நிறுத்த வேண்டாமா? நிக்க வேண்டாமா? இந்த இஸ்லாமிய தம்பி தங்கைகள் அதை பத்தி கேட்க வேண்டாமா? என்னன்னா இது நடந்துகிட்டு இருக்கிற நேரத்துல நம்ம பாரதியாருக்கும் பெரியாருக்கும் சண்டை விட்டுக்கிட்டு இருக்கிறோமே, இது எதை திசை திருப்புவதற்கு யாருக்கு வேலை பார்க்குறீங்க அப்படின்னு அண்ணன் கிட்ட கேளுங்க அப்படின்னு தான் நான் உங்களை கேட்டுக்கிறேன்.